ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போது லேட்டஸ்ட்டாக தமிழக அரசு வந்து பர்த் சர்டிஃபிகேட் ரிலேட்டடான ஒரு முக்கியமான அப்டேட்டை, அதாவது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்பு அப்படின்றத நம்ம ஷார்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா இது ரிலேட்டடான ஜிஓஸ் எல்லாத்தையுமே நம்ம உங்க இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பர்த் சர்டிஃபிகேட் வந்து உங்களுடைய குழந்தையோடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் பேர் ஆட் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய குழந்தையுடைய பேரில் பர்த் சர்டிஃபிகேட்டில் நேம் கரெக்ஷன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னாலும் சரி, புதுசாக நீங்கள் நேமை ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, ஏற்கனவே ஆட் பண்ணாமல் விட்டுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ எல்லா கரெக்ஷன்ஸுமே இப்போ வந்து நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பதினஞ்சு வருஷம் வரைக்குமே உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் கரெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் எதுவுமே அப்டேட் பண்ணலை, ஸோ அப்படியே தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஸோ இப்போது அது ரிலேட்டடான முக்கியமான அறிவிப்பை தான் இப்போ தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடான ஜிஓஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதாவது குழந்தை பிறந்து இருபத்தி ஒரு நாளுக்கு, அதாவது இருபத்தி நாள், அதாவது இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தையுடைய பேரை வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட்டு, எதனாவது ஆதார் அட்டை, ஸோ இல்லைன்னா டிசி, ஸோ எதனா ஒரு டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கொடுத்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பன்னிரெண்டு மாதங்களுக்கு மேலே நீங்கள் போச்சு அப்படின்னா, அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே போச்சு அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு வந்து ஃபைன் அமௌண்ட் வந்து அது டூ ஹண்ட்ரட் சார்ஜஸை பே பண்ணி தான் அதுக்கப்புறமா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே போச்சு அப்படின்னா, ஸோ அது வந்த கேசஸை வந்து எதுக்காக பண்ணலை அப்படின்னு சொல்லி ஸோ ஒரு என்கொயரி வைப்பாங்க. ஸோ அந்த என்கொயரி வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கான சரியான ஆன்சரை சொன்னால் மட்டும்தான் அதுக்கப்புறமா பதிவு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு ரிலேட்டடான ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ரிலேட்டடாக ஒரு ஜியோவும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஜியோவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு நான் ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது ரிலேட்டடாக ஒரு ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, public health registration name in birth record extension of period entering the name in birth record up to twenty six nine twenty twenty six வரைக்குமே இதுக்கான டைமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது செப்டம்பர் செப்டம்பர் வரைக்குமே இதுக்கான டைம் இருக்குது. ஸோ பொறுமையாக ஸோ உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் கரெக்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ நேம் ஆட் பண்ணணும், ஸோ விடுபட்டு போயிருக்கு அப்படின்னா ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய குழந்தையோட பேரை வந்து நீங்கள் குழந்தையோட பேரை ஸோ யார் பேரை நீங்கள் ஆட் பண்ணணுமோ ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். ஸோ அந்த குழந்தையோட ரிலேட்டடாக இப்போ நீங்கள் பேர் விடுபட்டு இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும். அது கூட வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட்டு, இல்லை வீட்டு உரிமை ஆவணம், ஆதார் அட்டை, ஸோ பள்ளி அதாவது டிசி, ஸோ இந்த ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு டாக்குமெண்ட் ஒரு ஃபார்ம்ஸும் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே எங்கே நடக்கும் அப்படின்னா, ஸோ ஆன்லைனில் நடக்காது, ஸோ ஆஃப்லைனில் தான் நடக்கும். ஸோ எங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த இதை வந்து பார்க்கணும் அப்படின்னா birth and death register office. So அதாவது இந்த ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா உங்களுடைய கார்ப்பரேஷன் ஆஃபீஸில், முனிசிபாலிட்டிஸில், வில்லேஜ் பஞ்சாயத்தில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில். ஸோ இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே இந்த birth and death registers office வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸோ இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் அப்ரோச் பண்ணணும். ஸோ அது ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க இந்த எல்லாத்தையுமே கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து புது சர்டிஃபிகேட்டை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ எங்கெல்லாம் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய த மக மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி, அரசு மருத்துவமனை. ஸோ இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே இதுக்கான ப்ராசஸ் வந்து நடக்கும். ஸோ இந்த நாலு இடத்துலையுமே so birth and death register office வந்து இருக்கும். ஸோ அடுத்தது ஸோ யாரை வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா birth and death register, assistant registrar. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் இதில் வந்து பண்ணுவாங்க அப்படின்றதையும் நீங்கள் நோட் பண்ணணும். ஸோ ஒன்று, நீங்கள் புதுசாக பேர் சேர்க்கணும் அப்படின்னாலும் சரி, ஏற்கனவே பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது, பேர் சேர்க்காமல் இருக்குது அப்படின்னா ஸோ அதையும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ பேர் நேம் கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் ஸோ நீங்கள் வந்து இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ உங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டில் எதனா இஷ்யூஸ் அப்படின்னா ஸோ நீங்கள் டேரெக்டாக இந்த நாள் மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி இங்கே வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.